ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பராங்குஷ நாயகியும் ஆச்சாரிய ஹிருதயத்திலே மகள் பாசுரத்துல தொடர்ந்த அனுபவத்தை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். இன்று கூடு நாள் தேடி ஆழ்வார் நோத்த நோன்பு என்ன வானமாமலையிலேயும் ஆராவமுது என்று திருக்குடந்தையிலேயும் சரணாகதி பண்ணின பொழுதிலும் அவருடைய சரணாகதி பலிக்கவில்லை. அதனாலே ஆழ்வார் திருவல்லவாழுக்கு செல்கின்றார். அங்கு அருகிலேயும் போகவும் முடியாதபடி இருப்பதனாலே தன்னுடைய துக்கத்தை மகள் பாசுரமாக சொல்றார். அதுதான் கூடு நாள் தேடி. எட்டாம் திருவாய்மொழியிலே நோத்த நோன்பு ஆராவமுது சரணாகதி பாசுரங்கள். ஆழ்வார் திருவல்லவாழ் போவதற்கு என்ன காரணம்னா அவருடைய சரணாகதி பலிக்கவில்லை, அவருடைய அதாவது அவருடைய அபிமதமானது நிறைவேறவில்லை. அதனாலே திருவல்லவாழுக்கு செல்லலாம் என்ன பொழுது அங்கு செல்ல முடியாதபடி இருப்பதனாலே தன்னுடைய துக்கத்தை மகள் பாசுரமாக வெளியிடுகின்றார். மானே நோக்கு நல்லீர் வைகலும் வினையேன் மெலிய வானோர் வன் கமுகும் மது மல்லிகை கமழும் தேனார் சோலைகள் சூழ் திருவல்லவாழ் உறையும் கோனாரை அடியேன் அடி கூடுவது என்னுகொலோ. அதுதான் கூடு நாள் தேடி, என்று கூடுவதோ என்று கூடுவதோன்னு சொல்றது. அதாவது மானை நோக்கு நல்லீர்னா மானை போன்ற திருக்கண்களை உடையவர்கள் உடையவராய் வானளாவி வளர்ந்திருக்கக்கூடிய கமுகு, தேன் ஒழுகக்கூடிய மல்லிகை, மது மல்லிகை கமழும்னா தேன் ஒழுகக்கூடிய மல்லிகை மணக்கக்கூடியது. இது எங்கன்னா திருவல்லவாழிலே. திருவல்லவாழிலே கமுகெல்லாம் ஓங்கி வளர்ந்திருக்கின்றது. மல்லிகைகளானது மணக்கும்படியா பரிமளம் வீசும்படியா இருக்கு. அப்படி திருவல்லவாழ் என்பதில் நித்தியவாசமாக செய்யக்கூடியவனான சேஷியான எம்பெருமானுடைய குணத்துக்கு மேன்மைக்கு தோத்து பாப்பியான அடிமையான நான் அவனுடைய திருவடிகளிலே சேர்வது என்று அப்படின்னு கேட்கிறார். அவனுடைய மென்மைக்கு நான் தோத்து போனேன், அடியேன் பாபியான நான் அவனுடைய திருவடிகளிலே சேரக்கூடிய நாள் என்று. அப்ப இந்த இடத்துல கோனார் அப்படிங்கிறது நாராயண சப்தத்தை குறிக்கின்றது என்றும், அடியேன் என்பது பிரணவ அர்த்தம், அடிகூடுவது என்பது அடிகூடுவது என்று கொலோ அப்படிங்கிறது சதுர்த்தி அர்த்தம் அப்படின்னு நம்பிள்ளை இங்கே நிர்வாகம் பண்ணுகின்றார். ஆக கோனாரை அப்படின்னு சொல் திருவல்லவாழ் உரையும் கோனார் அப்படிங்கிறதுனாலே இது இது நாராயண சப்தார்த்தம் என்றும், அடியேன் என்பது பிரணவ அர்த்தம், அடிகூடுவது என்று கொலோ அப்படிங்கிறது சதுர்த்தி அர்த்தம் அப்படின்னு சொல்றார். ஆக இப்படித்தான் அடிநீரு அடியோம் கொண்டு சூடுவது ரெண்டாம் பாட்டிலேயும் இந்த பதிகத்துல காண்டுங்கொல் நிச்சலுமே மூணாம் பாட்டு, என்னலம் கொள் சுடரை எண்ணுகொல் கண்கள் காண்பதுவே ஐந்தாவது பாட்டு, காண்பது என் நெஞ்சு எஞ்ஞான்றுகொலோ ஆறாவது பாட்டு, பாதங்கள் மேலணி பூந்தொழக் கூடுங்கொல் ஏழாவது பாட்டு அப்படின்னு இது எல்லாமே இந்த இடத்துல நம்பிள்ளையினுடைய நிர்வாகத்தை ஒவ்வொரு பாசுரத்துக்கும் நாம் வைத்து பார்க்கலாம். இப்ப சொன்னது போலே கோணாரை, திருவல்லவாழ் உரையும் கோணாரைன்னு சொன்னோமே, அது போல இங்கே வைத்து பார்க்கலாம். அப்படி பலவாக தான் எம்பெருமானை கூடுவது எந்த நாளோ எந்த நாளோ அப்படின்னு இந்த இடத்துல பராங்குஷ நாயகி சொல்றதாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த இடத்துல இன்று பார்த்தது கூடு நாள் தேடி.
ஒரு நாளைக்கு
அடுத்தது தாழ்ந்ததுக்கு ஊடி. அடுத்த நிலை. ஆழ்வார் சம்சார பயத்தாலும் பகவத் பிராவண்யத்தாலும் இது கிடைக்கவில்லை அப்படின்னு சொன்னா, அந்த கிடைக்காததனாலே அவருக்கு இந்த உயிர் தரித்திருக்க முடியாது அப்படிங்கிற தரியாமை, உயிர் தரித்திருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை, அதனாலேயும் பகவத் விஷயத்தில் பலபடியாக பிரவேசித்தார் அப்படின்னு சொல்றார். பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் என்கின்ற பதிகத்துல பத்தர் படியுடையவராய் இருப்பார் ஆழ்வார்.
Six hundred six hundred into five
இன்னின்ற நீர்மை இனியாமுறாமை அப்படின்னு சொன்னா அதுல பொருந்தாமை என்று இருப்பதனாலே முமுட்சுக்கள் படியாக இருக்கின்றார். இப்ப பல படியாக இருக்கார் ஆழ்வாருங்கிறதானே இங்க பார்க்கிறோம். தாழ்ந்ததுக்கு ஊடிங்கிறதுல பல படியாக ஆழ்வார் இருக்காருன்னு. பொய் நின்ற ஞானம் அப்படிங்கிறதுல பத்தர் நிலையா இருக்கார்.
நம்ம வந்து வெப்சைட் இதுதான்.
இன்னென்ன நீர்மை இனியா முறாமைன்னு சொல்ல புகுந்தால் முமுட்சுக்களுடைய நிலையே இருக்கார். அப்ப வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் அப்படிங்கறதுனாலே கைங்கரியமே தேக யாத்திரையா இருக்கிறதுனாலே முக்தர் பழியையும் அடைந்திருக்கிறார். ஆக நின்னலால் இலேன் கான் அப்படிங்கறதுனாலே நித்தியரோடு ஒத்திருக்கும்படியான படியை உடையவராகவும் இருக்கார். பிரணய ரோஷத்தாலே பிராட்டியோடு இவருக்கு வேற்றுமை அப்படின்னு சொல்ல முடியாதபடிக்கு வாசியரவும் இருக்கார். பெருமாள் பதினான்கு வருட காலங்கள் வனவாசம் புறப்பட்ட பொழுது சீதா பிராட்டியை அயோத்தியிலே இருக்கும்படிக்கு சொல்றார்.
சொல்றேன்.
பிராட்டி பிரணய ரோஷத்தை வெளிப்படுத்துகின்றார்.
டிரான்சாக்ஷன் வந்து
கிம் துவம் மன்யத்து வைட்டேகிக பிதாமே மிதிலாதிபகா ராமஜா மாத்தரம் பிராபிய ஸ்திரியம் புருஷ விக்கிரகம் அப்படிங்கிற ஸ்லோகம்.
அதை வந்து நம்ம வந்து அக்கௌண்ட் டாக்ஸ் வந்து எவ்வளோ நாள்
ஆண் உருவிலே உள்ள பெண் அப்படிங்கிறத அறியாமல் என் தந்தை உங்களை மருமகனாக ஏற்றுக்கொண்டாரே அப்படின்னு இந்த இடத்துல பிரணய ரோஷத்தை வெளியிட்டு சொல்றாளாம். அதுபோல இந்த இடத்துல மாசரு சோதியிலே தொடங்கி ஆழ்வார் கிளேசப்பட்டார், துக்கப்பட்டார். நாலு சரணம் புகுந்தார். சரணாகதி பாசுரங்கள் நான்கு சொன்ன பொழுதிலும் கூட எம்பெருமான் வந்து முகம் காட்டவே இல்லை. தூது விட்டார். தோழியரோடு சேர்ந்து இனி அவன் வந்தாலும் அவனுக்கு முகம் கொடுப்பது, வார்த்தை சொல்ல போறது கிடையாது இனிமேல் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு ஒரு சோலையிலே ஒரு மண்டபத்திலே இருந்தாள். அவன் அவள் தூதுக்கு செவி சாய்த்து வந்தான் எம்பெருமான். அவள் இவன் இருப்பிடம் வரும்பொழுது எதேச்சையா பெண்கள் விளையாடக்கூடியதான பந்து, பந்தும் கழலும் அது என்ன செய்தது, இவன் காலிலே பட்டது எதேச்சையா. அவற்றை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வியாமோகம் தோத்தும் படிக்கு அவற்றை எடுத்து அப்படியே கண்கள்ல ஒத்தி கொள்றானாம், தலையிலே வைத்துக் கொள்றானாம். கண்கள்ல ஒத்தி கொள்றான், தலையிலே வைத்துக் கொள்றான், இப்படியே இருந்தானா. அப்படி ஆழ்வார் இவன் இப்படி தாழ்ந்து போனானா, எம்பெருமான் இப்படி தாழ்ந்து இறங்கி நிற்கின்றானான்னு அந்த தாழ்ந்ததுக்கு ஊடி பாசுரத்தை சொல்றாளா.
உங்களுக்கு ஃபஸ்ட்டு
மின்னிடை மடவார் நின்னருள் பாடுவார் முன்புதான் அஞ்சுவன் மண்ணுடை இளங்கன் அரண்காய்ந்த மாயவனே உன்னுடைய கண்டாயம் நான் அறிவன் இனி அது கொண்டு செய்வது என் என்னுடைய பந்தும் கழலும் தந்து போகு நம்பி அப்படின்னு சொல்றாள். இவள் தன்னுடைய விளையாட்டுக்கு தேவையான உபகரணங்கள், அதான் இப்ப பந்து கழல்லாம் பார்த்தோம் இல்லையா, பந்து அந்த லீலோபகரணங்கள், அதையெல்லாம் மறைய வைத்து தோழிமார்கள் எல்லாம் கிளேசப்படும்படி செய்கின்றாளா. இவளுடைய பந்தும் கழலும் அவனிடத்துல கிட்டும் பொழுது அவற்றை தந்துபோ அப்படின்னு உறவாடும்படி உறவர வார்த்தை சொல்றாளாம் எம்பெருமானிடத்தை. தந்து போ, என்னுடைய பந்தும் கழலையும் தந்துவோ நம்பி அப்படின்னு தோழிகளோடு விளையாடி கொண்டிருந்த விளையாடி கொண்டிருந்தது போல சொல்லக்கூடிய பாசுரமாக இப்ப எம்பெருமானிடத்துல உறவர இருக்கும்படிக்கு சொல்றாளாம். அப்படி இப்படி பாடல அப்படி பாசுரங்களா பேசி முடிவுல என்ன சொல்றாள்? நின்னிலங்கு முடியினாய் இருபத்தொரு கால் அரசு களை கட்ட வெண்ணினேள் மழுவா வியன் ஞாலம் முன் படைத்தாய் இன்ன இவ்வாயற்குலத்தை வீடுய்யத் தோன்னிய கருமாணிக்கச் சுடர் அப்படிங்கிற பாசுரம். இருபத்தோரு முறை இருபத்தொரு கால் அரசு களைகட்டன்னு சொல்ற. அப்படி இருபத்தி ஒரு முறை சத்திரியர்களை அழித்தவன், பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணினவன், படைத்தவன், வெற்றியையே தனக்கு வெற்றி உடையது உடையவன் அப்படிங்கிறத காட்டும்படிக்கு திருமுடி திருவபிஷேகத்தை உடையவன், ஆயர் குலத்தை உயர்ந்த உயர்த்த வந்த ஆய்ச்சியர் வீடுய்ய தோன்றிய இன்று ஆயர் குலத்தை வீடு உய்ய தோன்றிய கருமாணிக்கச் சுடர்னு சொல்றார்.
இதுவே ஒரு டேபிள்
அப்ப இந்த ஆயர் குலத்தையே உயர்வு பெறும்படிக்கு உய்வு பெறும்படிக்கு வந்து தோன்றிய வள்ளல், கருத்த ஒளி வீசக்கூடிய மாணிக்கம், அதனாலதான் கருமாணிக்க சுடர் என்று சொல்றார்.
சரியா?
அப்படி உன்னாலே நாங்கள் இங்கே துன்பப்படுகின்றோமே, உன்னை பிரிந்து நாங்கள் படக்கூடிய துயரை நீ அறிய மாட்டாயா என்று கூறி சமாதானமாக பேசி மகிழ்கின்றாராம் ஆழ்வார். ஆனால் இப்படி எம்பெருமான் தாழ்ந்ததுக்கு கூடி ஊடி அவனோடு கூடுவதற்காக பாசுரத்தை சொல்றார்.
இதில் எழுதுனா தான் கான்ட்ராக்ட்
இப்படி முதலிலிருந்து புத்திரி பலகால் ஆழ்விட்டு தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டு வரோம். உருநெஞ்சுள் எழ கூடுநாள் தேடி தாழ்ந்ததுக்கு ஊடின்னு அடுத்தது உஷா துணையாக அப்படின்னு அடுத்தது. இந்த திருவாய்மொழிக்கு இப்ப பார்த்ததுக்கு இரண்டு வகையா நிர்வாகம் பண்ணலாம். அவதாரிகை அருளி செய்திருக்கிறார்கள் பூர்வர்கள். இப்போ உஷா துணையற்றுன்னு சொல்ல போறதுக்கு இட்ட கால் இட்ட கையலாய் இருப்பாள் அப்படின்னு இவள் மோகித்து கிடக்கிறாளாம்.
ஜிபிஎஸ் வந்து ஜியோ லொகேஷன்.
பிறகு தானே எழுந்து பேசக்கூடிய பாசுரமாகவும் அமைந்திருக்கிறது. இட்ட கால் இட்ட கையலா இருக்காள்னா கை கால் அப்படியே இருக்கு, அசைவில்லாமல் இருக்கு, அப்படியே இருந்தது போல இருக்காள். ஆனா ம மறுபடியும் அவளே எழுந்து பேசுகின்றாள் அப்படின்னா இதற்கு என்ன காரணமா இருக்கும்னா தாயார் செய்த குண சங்கீர்த்தனம், குணகீர்த்தனம். தாயாரானவள் எம்பெருமான குறித்து செய்த குணகீர்த்தனம் தான் இதற்கு காரணமா இருக்கு. இதனால் இவளுடைய மோகம் தெளிந்தது, பிரிவு துயர் என்பது அதிகரித்தது. அருகிலே தென் திருப்பேரையிலே இருக்கும் மகர நெடுங்குழை காதன் மாயன் அவனுடைய ரூப குணங்களை எல்லாம் நினைத்து அங்கு செய்கின் செல்கின்றேன் அப்படின்னு முயற்சி செய்கிறாள். முன்பு போலவே தோழிமார் தாய்மார்கள், நீ இப்படி செய்வது அப்படிங்கிறது உன்னுடைய ஸ்திரீத்துவத்துக்கு தகுதி கிடையாது, உன்னுடைய சொரூபத்துக்கு ஏற்புடையது கிடையாது அப்படின்னு தடுக்கிறார்கள். இவளோ நீங்கள் சொல்லுகின்ற இந்த பேச்சாலே என்னை தடுக்க இயலாது, நானே போக வேண்டாம் என்றால் நீங்கள் என்னை அங்கு கொண்டு சேருங்கள், பொய்கை கரைக்கென்னை உய்த்திடுமின், பத்தவிலோச்சனத்து உய்த்துடுமின், மதுரை என்னை உய்த்துடுமின் அப்படின்னு நாச்சியார் சொல்றது போல என்னை அங்கு கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் அப்படின்னு வெளித்து வெளிப்படுத்துகின்றார். இதற்கு பிள்ளான் பணிக்கக்கூடிய நிர்வாகம் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படி கீழே முகில்வண்ணன் அடியே அடைந்து உய்ந்தவள் உய்ந்தவன் அப்படின்னு சொல்றோமே, இவள் அடிகி அடைந்தனள் அப்படின்னு சொல்லுகிறதுனாலே நெடுங்காலம் பெரிய பெருமாளோடு கூடி இருந்ததனால் இவள் தரித்திருப்பதற்கு ஒரு பிரிவு அவசியம். பெரிய பெருமாள் முகில்வண்ணன் அடியை அடைந்து உய்ந்தவள்னு சொல்லிவிட்டார். அப்ப பெரிய பெருமாளோடு கூடியிருந்தாள் போலேயும், அதனால இப்போ ஒரு பிரிவு அவசியம் அப்படின்னு பெருமான் அவளை பிரிய பிறகு அதனால் உண்டான பிரிவு தான் இந்த திருவாய்மொழியாக வெளிப்படுகின்றது. இப்போ இந்த தென் திருப்பேரையிலே மகர நெடுங்குழை காதன் அவனுடைய ரூப குணங்களை எல்லாம் அனுபவிப்பது அப்படிங்கிறதுக்கு ஆக ரெண்டு நிர்வாகம். அதை தொடர்ந்து அடுத்த பகுதியிலே உஷா துணை அத்து அப்படின்னு ஆழ்வார் பராங்குஷ நாயகி மகள் பாசுரத்துல சொல்ற விதமாக அடுத்த பகுதியிலேயும் கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
பார்த்துக்கலாம்.